Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம இந்த மாதிரி ஒரு Blouse ironing pillow எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே இதை ஒரு ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருந்தேன். என்னுடைய தேவைக்காக இதை வந்து நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் எனக்கு எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னா, இது மாதிரி ஒரு ப்ரா பேட் தேவை. இது சைஸ் வந்து முப்பத்தி எட்டு. இந்த மாதிரி அயனிங் பில்லோ ரெடி பண்ணுறீங்கன்னா முப்பத்தி எட்டு நாற்பது இது ரெண்டு சைஸில் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே பெருசாக போச்சுனாலும் நம்ம த்ரீ டாட் Blouse அயன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மூணு டாட்டு வந்து இவ்வளோ தான் இருக்குமே. அது இவ்வளோ பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம அழகாக உள்ள கப்பு வச்சு அயன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இது ரெண்டு சைஸில் எடுத்துக்கோங்க. இதை விட கம்மியாக எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து முப்பத்தி எட்டு சைஸ் ப்ரா பேட் எடுத்திருக்கேன். இது மாதிரி ரெண்டு காட்டன் கிளாத் எடுத்திருக்கேன். காட்டன் கிளாத் எடுத்து இந்த மாதிரி அயன் பண்ணி வச்சுருக்கேன். இதை தைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஊசி தேவை. நம்ம கொக்கி தைக்கிறதுக்கு ஊசியில் நூலை நாலாக கோர்த்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி கோர்த்து வச்சுருக்கேன். கோர்த்து வச்சு எண்டில் இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். இதை மார்க் பண்ணுறதுக்கு ஒரு டீஸ் தேவை. அதுக்கப்புறமா நம்மளுக்கு இந்த மாதிரி வேஸ்ட்டு கிளாத் தேவை. நம்ம துணியெல்லாம் தச்சுட்டு எக்ஸ்ட்ரா நம்மக்கிட்ட மீதி இருக்கும் இல்லையா, அந்த மிஷின்லேருந்து வேஸ்ட் ஆகிற கிளாத்து, அதுதான் அது. அதுதான் வந்து நான் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு பில்லோ ரெடி பண்ணேன். இப்போ அதுதான் வந்து உங்களுக்கு நான் ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். இப்படி தோராயமாக ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க துணியை. அது வந்து ரெண்டாக இந்த மாதிரி வச்சுக்கணும். இதுக்கு நடுவில் உங்களுடைய ப்ரா பேடை வைக்கிறீங்க. இந்த ப்ரா பேடை சுற்றி நாலு இன்ச் அளவில் மார்க் பண்ணுங்கள். இது மாதிரி இந்த கப்பை சுற்றி நாலு இன்ச் அளவில் டாட்டட் லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த டாட்டட் லைனை அப்படியே கட் பண்ணி எடுக்கிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த ரவுண்டை சுற்றி ஒரு அரை இன்ச்சில் வந்து நம்ம இப்போ தையல் போட போகிறோம். உங்களுக்கு அப்படியே அரை இன்ச்சில் பண்ண தெரியலனா இந்த மாதிரி நீங்கள் அரை இன்ச் அரை இன்ச் அரை இன்ச் அரை இன்ச்சுன்னு சொல்லி மறுபடியும் ஒரு டாட்டட் லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த அரை இன்ச்சு சொன்னோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து ஊசி வச்சு நம்ம தைக்க போகிறோம். நெருக்க நெருக்கமாக இல்லாமல் இது மாதிரி உள்ளே விட்டு வெளியே போய் உள்ளே விட்டு வெளியே போயின்னு இப்படி எடுக்கிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் நூல் வெளியே விட்டுருங்க. அதே அரை இன்ச்சு கேப்லேயே நம்ம இது மாதிரி எடுக்கிறோம்.
இது மாதிரி தையல் போட்டு எடுக்கிறோம். நம்ம எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கேயும் வந்து நின்றுட்டோம். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது இதை லைட்டாக இழுத்தோம்னா நம்மளுக்கு இது மாதிரி கிண்ணம் மாதிரி வந்துடும். இதுக்கு நடுவில் நம்ம ப்ரா பேடை இப்படி வைக்கிறோம். இப்படி இருந்துச்சா நம்ம மார்க் பண்ணும்போது இப்போ இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சுட்டு நம்ம இதை சுருக்கிறோம். இந்த மாதிரி ஓரளவுக்கு சுருங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வேஸ்ட்டு, அது எல்லாத்தையும் இதுக்குள்ளே நிரப்புறோம். இப்போ இன்னொரு பக்கம் நூல் இருக்கு இல்லையா, அதையும் வந்து இப்படி கொஞ்சமாக இழுத்திங்கன்னா இந்த பக்கமும் சுருங்கிடும். இப்போது ஒரு பை மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கோம். இது இதுக்குள்ளார நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ துணி, இந்த வேஸ்ட்டு துணியை இதுக்குள்ளே நொழுத்துறோம். இது கொல்ல கொல்ல நிறைய துணி வந்து இதுக்குள்ளே போட்டு அமுக்குறோம். அமுக்கிட்டு ஒரு நூலை வந்து கையில் பிடிச்சிக்கோங்க. இப்போ இதை அப்படியே கவர் பண்ணுறோம். இன்னொரு நூலையும் இழுத்து கவர் பண்ணுறோம். இப்போ இது நம்மளுக்கு தேவையில்லை, அதை விட்டுட்டு இன்னொரு பக்கம் இப்படி பிடிச்சி இழுத்தோம்னா அது உள்ளே போய் டைட் ஆகிடும். இந்த மாதிரி இப்போ இதை அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கிட்டு நம்ம தைக்கணும். இந்த இடத்துல அப்படியே வந்திருக்கு இல்லையா சுருக்கு எல்லாமே, இதை அழகாக இப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படியே தைக்கிறோம். கொஞ்சம் பெரிய ஊசியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கடைசி வரைக்குமே அதே மாதிரி ஊசியில் லாக் பண்ணி தச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி தச்சிட்டேன். தச்சதுக்கப்புறமா கையால் நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த இடம் வந்து நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணது தெரியுது இல்லையா, இது தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு சர்க்கிளாக துணி எடுத்து நான் வந்து தச்சு திருப்பி வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணாலும் வச்சுக்கலாம், டைமண்ட் வச்சுக்கலாம், இல்லை குட்டி ரவுண்டு வச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போது இதில் வந்து ஒரு பக்கம் வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிடலாம். உங்களுக்கு விருப்பம்னா வேணும்னா தச்சு கூட வச்சுக்கோங்க. இதை இப்போ தச்சோம் இல்லையா, அதே மாதிரி கை தையல் போட்டு கூட இதை வந்து நீங்கள் வச்சுக்கலாம் ரெடி பண்ணி. இதை ஒட்டிடுறேன். உங்களுக்கு வேணுன்னா அதை இப்படி வச்சுட்டு இது ஓரங்களை தச்சிட்டிங்கன்னா இந்த இடம் தையல் எதுவும் தெரியாது. அவ்வளோதான், பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வச்சு நம்ம அயன் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு மேலே நம்ம ப்ளவுஸ் வச்சு அயன் பண்ணலாம்.
நம்மளுடைய கப் ஷேப் டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா, கப் ஷேப் வர்றதுக்காக அந்த மாதிரி டாட்டில் வச்சு அழகாக அயன் பண்ணலாம். இது டாட் மட்டும் அயன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகலை, இது வேறு எதுக்கு யூஸ் ஆகும்னா, இங்கெல்லாம் நம்ம தச்சிருப்போம் இல்லையா, அந்த ஷோல்டரோடைய ஸ்லீவை ஜாயின் பண்ணியிருப்போம், இந்த ஷோல்டரோட ஸ்லீவை ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த பிசுரெல்லாம் வந்து கை பக்கமாக தள்ளி விட்டுட்டு அழகாக இந்த இடத்துலலாம் அயன் பண்ணோம்னு வைங்க, ஃபினிஷிங் இன்னும் நல்லாயிருக்கும் ப்ளவுஸில். அதுக்கும் இது யூஸ் ஆகும். அவ்வளோதான், நம்மளுடைய Blouse அயனிங் பில்லோ வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நார்மலாக செய்யறது, நீங்கள் எல்லோரும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால நார்மலாக எல்லோரும் செய்கிற மாதிரியே நான் ஒரு பில்லோ ரெடி பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஆனால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக செஞ்சுருக்கேன். இது எப்படின்னா, ரெண்டு கட்டை வச்சுருக்கேன். ரெண்டு கட்டை வச்சு இதுக்கு மேலே நல்லா திக்கான கிளாத்தாக போட்டு இதே மாதிரி ப்ராபேட் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து குஷன் வச்சுருக்கேன். குஷன் வச்சு இந்த மாதிரி நான் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளார எதுலேயுமே வேஸ்ட் கிளாத் இருக்காது, ஃபுல்லாமே குஷன் தான். அதுக்கு மேலே வந்து நம்மளுடைய ப்ராபேட் அட்டாச் ஆகிருக்கும். அதே மாதிரி இதோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான். நம்ம அயன் பண்ணும்போது இந்த கப் வந்து நகராது. அயன் பண்ணும்போது நம்மளுக்கு நகராது, நல்லா சூப்பராக இருக்கும் நம்ம அயன் பண்ணுறதுக்கும். ஏன்னா இந்த மாதிரி வழுக்காமல் இருக்கிறதுக்காக நான் வந்து ஒரு ரப்பர் மாதிரி ஒரு கிளாத் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இது ரெண்டுத்துக்கும் இடையில கேப் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கேப் வரக்கூடாதுன்றதுனால இந்த மாதிரி பைப்பிங் த்ரெட்டும் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இது மாதிரி செஞ்சுக்கோங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சிங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான் உழைக்கும். இது பிஞ்சிடுச்சுன்னா திரும்பவும் நீங்கள் புதுசாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து ப்ரொஃபஷ்னல் மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன். வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு நல்லா யூனிக்காக இருக்கும். இது நீங்கள் சிங்கிள் பீஸாக நீங்களே செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் வந்து ஜாஸ்தியாகும். உங்களுக்கு ரேட் ஜாஸ்தியானாலும் பரவாயில்ல, நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் வேணுனாலும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கும் இந்த மாதிரியான Blouse அயனிங் பில்லோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற whats app நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபோன் பண்ணிங்கன்னா என்னால் எடுக்க முடியாது. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் வந்து அவங்க கேட்குற கேள்விக்கு நான் ரிப்ளை பண்ணிகிட்ருப்பேன். கொஞ்சம் பிஸியாகவே இருக்கிறதுனால அவங்க கூட ஃபோனில் இந்த கால் வந்து அட்டன் பண்ண முடியாது, கோச்சிக்காதீங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், டீமில் இருக்கவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இது கொரியரும் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம்.